வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம் சிறப்பு பதிவுகள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில் தனுசு ராசி அன்பர்களுக்கு அரசன் ஆட்சி பெறும் அடுத்த 45 நாட்கள் இந்த சிறப்பு பதிவின் மூலமாக தனுசு ராசி அன்பர்கள் நிறைய ஒரு மகிழ்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்கும். ஒவ்வொரு பதிவுலையும் சிறப்பு பதிவுகள், ஒவ்வொரு பதிவுலையும் தெய்வ வழிபாடு சொல்லியிருப்பேன். நீங்கள் அதை செஞ்சுக்கிட்டே வந்துட்டுருக்குறீங்க. ஒவ்வொருத்தரும் பார்த்திங்கன்னா இந்த தெய்வ வழிபாடு நான் பண்ணினதுனால எனக்கு நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு, முன்னேற்றங்கள் வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் போட்டுட்டு வந்துட்டுருக்குறீங்க. கண்டிப்பாக இதை தொடர்ச்சியாக பண்ணுங்க. அதுவும் இந்த கோச்சார நிலவரப்படி நம்ம சொல்கின்ற அந்த தெய்வ வழிபாடு மிக அருமையாக வேலை செய்யும். உங்களுக்கு எந்த விதமான தடங்களும் தடைகளும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்ட நகர்வுக்கு கொண்டு வருவதற்கு ஒரு சிறந்த ஒரு ஊன்றுகோலாக இருக்கும் ஒவ்வொரு தெய்வ வழிபாடும். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு அந்த செவ்வாயாகப்பட்டவர், குரோதி வருடத்தின் அரசன் செவ்வாய் பகவான். அந்த செவ்வாயாகப்பட்டவர் 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடமான மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் ஜூன் மாதம் 1ஆம் தேதி. இந்த ஜூன் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஜூலை 12ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட 45 நாட்கள் அந்த மேஷ ராசியில் இடம்பெயர்ந்திருக்கிறார். இந்த அரசன் ஆட்சி பெறும்போது கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். தனுசு ராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்தில் சொத்துக்கள் சம்பந்தமான நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும். கடந்த ஒரு 60 நாட்களாக பார்த்திங்கன்னா ஒரு வீடு வாங்க போயிருப்பீங்க. அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய குளறுபடிகள், ஏகப்பட்ட குளறுபடிகள் இருந்திருக்கும். இதனால் அந்த வீடை வாங்குறதா வேண்டாமான்ன்ற ஒரு முடிவுக்கு நீங்கள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருந்திருப்பீங்க. இந்த தனுசு ராசி அன்பர்கள் செய்யக்கூடிய தொழிலில் நிறைய ஒரு ஏமாற்றங்கள் அதே சமயத்தில் இருக்கும். அதே சமயத்தில் தேவையில்லாத சண்டைகள், அதாவது கை கலப்பு வரக்கூடிய அளவிற்கு கூட இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு தொழிலில் நிறைய ஒரு பிரச்சனைகள் இருந்திருக்கும். திடீர்னு தெரியல எங்கேருந்து எனக்கு எதிரிகள் வந்தாங்கன்னே தெரியாது. ஏன்னா தனுசு ராசி அன்பர்கள் எல்லாத்துலேயுமே நியாயமாக இருக்கக்கூடியவர்கள். உங்களுடைய ராசிக்கு அதிபதி குரு. அந்த குருவாகப்பட்டவர் எந்த அளவிற்கு ஒரு நேர்மைக்கு உண்டான ஒரு காரண கிரகமோ அதே அளவிற்கு தான் இந்த தனுசு ராசி அன்பர்கள் செய்யக்கூடிய ஒரு தொழிலும் ஒரு நேர்மைக்கு உண்டான ஒரு தொழிலாக இருக்கும்.
ஆனாலும் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு நேர்மையாக நடந்தும் கூட என்னுடைய தொழிலில் கடந்த காலத்தில் நிறைய ஒரு பிரச்சனைகளை சந்திச்சிருக்கேன். தேவையில்லாத அடிதடி சண்டைகள் வரைக்கும் போயிடுச்சு. ஏன்னா நீங்கள் செய்கின்ற தொழிலில் பார்த்தீங்கன்னா கூட்டாளியோடு சேர்ந்து செய்கிறீங்க, கூட்டு தொழிலாக பண்ணுறீங்க, நண்பர்களோடு சேர்ந்து செய்கிறீங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு முதல்ல நண்பர்களே ஆகாது. இதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் தொழில் செய்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் தொழிலில் நிறைய ஒரு லாபத்தை சம்பாதிக்கலாம். உங்களுடைய நண்பர்களோடு சேர்ந்து செய்கின்ற அந்த தொழிலாகப்பட்டது கடந்த காலத்தில் உங்களுக்கு நிறைய விரயத்தை கொடுத்துருக்கும். அதே சமயத்தில் அதனால் மிகுந்த மன அழுத்தத்தை கொடுத்துருக்கும். ஏன் இந்த அளவிற்கு மன அழுத்தத்தை கொடுத்தது அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய அந்த ஏழாம் வீட்டு அதிபதியான அந்த புதன் பகவானும் ராகுவோட சேர்ந்து இருந்ததுனால நண்பர்கள் ஏமாத்திருப்பாங்க உங்களுக்கு தெரியாமலே. அந்த தொழிலிருந்து அந்த பணத்தை எல்லாம் எடுத்ததே உங்களுக்கு தெரியாது. ஆனாலும் அவர்களை நம்பி நீங்க செய்தீங்க. இன்னைக்கு தான் அவர்களுடைய துரோகம் உங்களுக்கு ஒரு முழுவதுமாக அவர்களுடைய சுயரூபம் உங்களுக்கு தெரிய வந்தது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில தான் அந்த செவ்வாயாகப்பட்டவர் ராகுவோடையும் சேர்ந்திருக்கிறார். அடுத்து உங்களுடைய ஐந்தாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்படி இருக்கும்போது அந்த தொழிலில் கடந்த காலத்துல உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளை சந்தித்து இப்போ அந்த தொழிலாகப்பட்டது ஒரு நல்ல வளர்ச்சியை இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருச்சு. உங்களுடைய உறவினரை பற்றியோ உங்களுடைய நண்பர்களை பற்றியோ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. நீங்களே வெளியில வந்து ஒரு தனியாக ஒரு தொழில் செய்யக்கூடிய திறமை உங்களுக்கும் இருந்தும் நீங்கள் மற்றவர்களை நம்பி இருந்ததுனால இவ்வளோ பிரச்சனை. அதனால நீங்க இப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல வரக்கூடிய அந்த செவ்வாயாகப்பட்டவர் உங்களுக்கு திறமையை நிறைய கொடுத்து உங்களுடைய தொழிலில் நிறைய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. தனுசு ராசி அன்பர்களுக்கு அவர் விரயஸ்தானாதிபதியும் கூட. அந்த செவ்வாயாகப்பட்டவர் விரயஸ்தானாதிபதி. அவர் அந்த விரயத்தையே பார்க்கிறார். அதே சமயத்துல 11ஆம் இடத்தையும் பார்க்கிறார். எந்த அளவுக்கு புதிதா நீங்க தொழில் தொடங்கும் போது நிறைய ஒரு பிரச்சனைகளும் நிறைய ஒரு செலவுகளும் இருந்தாலும் கூட அந்த தொழிலாகப்பட்டது உங்களுக்கு ஒரு லாபத்தை தரக்கூடிய ஒரு தொழிலாக தான் இருக்க போகுது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு குடும்பம் சம்பந்தமான நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஏன்னா ஏழரை சனியில நீங்க குடும்பத்தை முழுவதுமா இழந்தாச்சு, குழந்தைகளை இழந்தாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா பெற்றோர்களே உங்களை நம்பிக்கை இல்லாதவர்களாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு நீங்க ஆளாகி இருக்கிறீங்க. ஏன் பெத்த தாய் தந்தையரே என்னை நம்ப மாட்டேங்கிறாங்க, நான் இவ்வளோ சம்பாதிக்கிறேன், நான் இவ்வளோ வீடு வாங்க போகிறேன் இப்படி சொன்னால் கூட நீ தேவையில்லாத செலவு பண்ணாத, நீ செய்கிற செலவு எல்லாமே ஒரு தேவையில்லாத செலவு தான் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களை தரம் தாழ்த்தி பேசும் நபர்களாக தான் இந்த உங்களுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய குடும்பத்தார்கள் இருக்கிறாங்க. இந்த அளவிற்கு உங்களுக்கு அதிலிருந்து ஒரு பெரிய மாற்றம் வரக்கூடிய ஒரு நேரம். கடந்த காலத்தில் அவர்கள் சொன்ன மாதிரியே நீங்கள் வாங்கின ஒரு வீடாகப்பட்டது நிறைய பிரச்சனைகளை சந்தித்த ஒரு நேரமாக தான் இருக்கும். நீங்கள் என்னைக்கு அந்த வீடு வாங்கினீங்களோ, என்னைக்கு அந்த வீட்டில் கிரகப்பிரவேசம் பண்ணி போனீங்களோ, அதுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனைவிக்கு உடல்நிலை சரியில்லை, அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு உடல்நிலை சரியில்லை, நல்ல சேர்ந்து இருந்த அம்மா அப்பா உங்களை பிரிந்து போகக்கூடிய ஒரு நிலைமைக்கு நீங்கள் ஆளாகிட்டீங்க. இந்த மாதிரியான அந்த வீடு சம்பந்தமான தோஷங்கள் அதிகமாக வந்து சேர்ந்திருக்கும் கடந்த காலத்துல இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. அந்த வீடு மனை வாகனம் சம்பந்தமான அந்த தோஷங்கள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்திருக்கும் இந்த அடுத்த 45 நாட்கள். ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு அந்த செவ்வாய் வரும்போது உங்களுக்கு பூர்வீக சம்பந்தமான சொத்துக்கள் கிடைப்பதற்கு ஒரு சாதகமான காலகட்டமாக இருக்கும். இதே பூர்வீக வீடு தான் உங்களுக்கு கடந்த காலத்துல நிறைய பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. அங்காளி பங்காளி சண்டை நிறைய வந்திருக்கும், கைகலப்பே வரக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு அந்த சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் நிறைய இருந்திருக்கும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. அதே பிரச்சனை இப்போ அடுத்த 45 நாட்களுக்கு ஜூன் மாதத்திலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதே சமயத்தில் அந்த சொத்திற்காக நீங்கள் கொஞ்சம் செலவுகள் அதிகமாக பண்ண வேண்டிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு அந்த பங்கு வந்து கொஞ்சம் அதிகமாக கொடுக்க வேண்டிய ஒரு நேரமாக இருக்கும். எவ்வளோ பங்கு போனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு பூர்வீக சொத்து வந்து சேருது இல்லையா, அதனுடைய ஒரு நன்மை தான் உங்களுக்கு இந்த 45 நாட்கள் நடக்க போகுது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கடந்த காலத்தில் அந்த வேலையில் பார்த்தீங்கன்னா உங்களையே இடமாற்றம் செஞ்சுக்கிட்டே இருந்திருப்பாங்க. அதே சமயத்தில் நீங்கள் வேலையை விட்டுட்டு தவிக்கக்கூடிய அன்பர்களாகவும் இருப்பீங்க. ஏன்னா இந்த இடமாற்றம் காரணமாக ஐயோ எங்கே போனாலும் இந்த பிரச்சனை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வேறு வேலையே மொத்தமாக தேடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேலையை விட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலமாக நீங்கள் வீட்லேயே இருக்கிறீங்க. உங்களுக்கும் வேலை கிடைச்ச பாடு இல்லை. இன்னும் ஒரு 5 ஆப்ஷன் தான் இருக்குது உங்களுக்கு. நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கிறீங்க, எனக்கு வேலை கிடைச்சிடுமான்னு தெரியல, ஒரு பெரிய பெரிய மென்டல் டென்ஷனாக இருக்குது. இந்த வேலை கிடைக்கலன்னா என்னுடைய வாழ்க்கையில் அடுத்த வேலையே கிடைக்காது, ஏன்னா நான் அவ்வளோ அப்ளை பண்ணியிருக்கிறேன், எந்த வேலையுமே எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வேலை சம்பந்தமான நிறைய மன அழுத்தங்கள் கடந்த காலத்தில் இருந்திருக்கு. இந்த ஜூன் மாதத்துல இருந்து வேலை வாய்ப்புகள் தேடி வருவதற்கும் வெளிநாடு சம்பந்தமான வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கும் ஒரு சாதகமான காலகட்டமாக இருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் நல்லா வரும். நீங்கள் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னாலே போதும், உங்களுக்கு ஒரு நல்ல வருமானம், ஒரு பதவி உயர்வு, அது எல்லாமே கிடைப்பதற்கு. ஏன்னா விரயஸ்தானாதிபதி வெளிநாடு சம்பந்தமான வேலை கிடைப்பதற்கும் ஒரு பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர் அந்த செவ்வாய் பகவான். இந்த 45 நாட்கள் தனுசு ராசி அன்பர்களுக்கு குடும்பம் சம்பந்தமான மகிழ்ச்சிகள் நடைபெறுவதற்கும், குடும்பத்துல நிறைய ஒரு விவாகரத்து நடந்திருக்கும் கடந்த காலத்துல ஏழரை சனியிலிருந்தே கிட்டத்தட்ட ஏழரை சனி, பாத சனி, விரய சனி, இப்படி 3 சனிலையும் பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசி அன்பர்கள் அந்த வாழ்க்கையாகப்பட்டது பிச்சு பிச்சு போட்ட அளவுக்கு போடக்கூடிய அளவிற்கு எல்லாத்துலேயுமே இழந்து நிற்பீங்க. அதே சமயம் அந்த குடும்பம்னு எடுத்துக்கிட்டோம்னா கணவன் மனைவி ஒற்றுமையே இல்லை இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. கணவன் ஒரு பக்கம் போனால் மனைவி ஒரு பக்கம் போகிறான். இவர்களுக்கு குடும்ப வாழ்க்கையே ஒரு நல்லா இல்லைங்க. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன செஞ்சாலும் சரி ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த 45 நாட்கள் ஒரு நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாட்களாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வழிபாடு பண்ணக்கூடிய அந்த தெய்வம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வியாழக்கிழமை வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி, குரு பகவான் இல்லாமல் அந்த ஒரு தட்சிணாமூர்த்தியும் குரு பகவான் தான். தட்சிணாமூர்த்திக்கு ஒரு 4 விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி குரு அங்கே 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. நவ கிரகங்கள்ல இருக்கிற குருவை வழிபாடு பண்ணுவதை விட அந்த லோக குருவான அந்த தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு பிரச்சனைகள் எல்லாமே குறைவதற்கு ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்கும். கோச்சார நிலவரப்படி நம்ம பலன்கள் சொன்னாலும் அந்த பலன்கள்ல உங்களுக்கு சில பிரச்சனைகளும் வருவதற்கு ஒரு சிறந்த ஒரு நேரமாக இருக்கும். அதனால நம்மளுக்கு மேடம் எல்லாமே ஒரு சாதகமான பலனே சொன்னாங்களே, ஆனா நமக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு புலம்பக்கூடிய இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு நீங்க வியாழக்கிழமை வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு ஒரு 4 தீபம் ஏற்றிக்கிட்டே வாங்க. ஆனா அவருடைய தலையில கொண்டு போய் அந்த கொண்டக்கடலை மாலையை சாத்தவே சாத்தாதீங்க. அவர் வந்து தியானத்துல இருக்கிறார். எந்த ஒரு உணவு பொருளையும் அந்த கடவுள் மீது சாத்தவே கூடாது. அவருடைய பாதத்துல வைக்கணுமே ஒழிய அவர்கள் மீதோ அவர்களுக்கு நான் மாலை போடுறேன்னு பேர் ஒழி அவர்களுடைய தியானத்தை என்னைக்குமே கலைக்கக்கூடாது. அதனால நீங்க விளக்கு மாத்திரம் ஏத்துனா போதும். உங்களுடைய கொண்டக்கடலை மாலை சாத்துவது இது எல்லாத்தையுமே நீங்க வீட்டில் ஒரு படத்துக்கு போட்டுக்கோங்க, தப்பே கிடையாது. கோயிலுக்கு சென்றீங்கன்னா 4 விளக்கு மட்டுமே ஏற்றுங்க. அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக இருக்கும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. இது நம்ம சொல்லிட்டு இருக்கிற பலன்கள் எல்லாமே கோச்சார நிலவரப்படி சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசா புத்திப்படி பலன்கள் சிறு அளவு மாற்றம் இருக்கும். அந்த மாற்றத்தை பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.